ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பட்டர் முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இதுக்கு வந்து ஒன் கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் கடலை மாவு போடணும் பட்டர் முறுக்குக்கு. இதான் மெஷர்மெண்ட்டு. கடலை மாவு ஆட் பண்ணிட்டேன். தேவைக்கு நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன எள்ளு வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது போட்டால் நல்லா நிறமாக வரும் முறுக்கு. பட்டர் நான் இவ்வளோ ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் வச்சு போடணும். அப்போ தான் நமக்கு ஈஸியாக அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு வரும். கொஞ்சமாக நான் இதில் சீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம போட்ட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் நான் ஓரளவு மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து முறுக்கு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். முறுக்கு கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி அளவில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு பிழிய வரும். இப்போ நம்ம முறுக்கு பிழியறது எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து நான் இந்த முறுக்கு மாவு குழல்ல நான் இந்த மாவை தூக்கி ஃபில் பண்ணிடுறேன். நான் இவ்வளோ சைஸில் இருக்கிற புளியை வந்து ஹாட்டான ஆயிலில் போடுறேன். இது போட்டிங்கன்னா நம்ம தெறிக்காமல் இருக்கும் எண்ணெய். இப்படி ஒரு உருண்டை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை வந்து மேலே வரணும், இல்லைன்னா எண்ணெய் காயலைன்னு அர்த்தம். ஸோ நம்ம போட்ட பால்ஸ் வந்து மேலே வந்துருச்சு. ஸோ அதனால் எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டர் முறுக்குக்கு வந்து இந்த ஸ்டார் அச்சு தான் தேவைப்படும். இதுலேயே இந்த மூணு அச்சு இருக்கும் ஸ்டார் போட்ட மாதிரி. நான் வந்து ஒரு அச்சு தான் எடுத்திருக்கேன். நான் டைரெக்டாக எண்ணெயிலே பிழிஞ்சு விட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை நம்ம வந்து அப்படியே திருப்பி போட போகிறோம். இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பட்டர் முறுக்கு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்களா? இதை எல்லாரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கோகுலாஷ்டமி ஸ்பெஷலாக பட்டர் முறுக்கு தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இதே மெஷர்மெண்ட்டில் போட்டு பண்ணிங்கன்னா சூப்பராக கிறிஸ்பியாக வரும். பார்த்தீங்களா, உடச்சி பார்த்தீங்கன்னா எப்படி நொறுங்கி சோ கிறிஸ்பியாக வருது அப்படின்ட்டு உடைக்கும் போது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் RaYaRa Vlog-ஐ ஃபாலோ பண்ணுங்கள். டாடா bye friends.